வளர்ச்சியை பெற்றிருக்கிற வகையில் உலகத்திலே நான்காவது மிகப்பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற பெயர் எடுத்திருக்கிற அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்த காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் எல்ஐசி குறித்து இணைக்கப்பட வேண்டிய கருத்துக்களாக நான் சொல்ல விரும்புவது, எல்ஐசி சமீபத்தில் ஒரு ஓராண்டுகளுக்கு முன்பு எல்ஐசியிலே மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் என்பது டிஸ்இன்வெஸ்ட் செய்யப்பட்டது. அது வந்து மிகப்பெரிய தாக்குதலை எங்களுடைய வளர்ச்சியில உருவாக்கி இருக்கு. அதனால இதற்கு மேல் இனி எல்ஐசியில் எந்த விதமான டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, இருக்காது என்கின்ற உறுதிமொழி வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் வர வேண்டும் என்று விரும்புகிறோம். அடுத்து முக்கியமான விஷயமாக நான் கூறுவது, இங்கு எல்லோரும் கூறிய ஜிஎஸ்டி. அதாவது இந்தியாவில் சோசியல் செக்யூரிட்டி என்பது குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு எல்ஐசியில் ஒருத்தர் பாலிசி எடுக்கும்போது அந்த பாலிசிக்கு அரசாங்கம் செய்ய தவறிய ஒரு விஷயத்தை தானாக ஒருத்தர் செய்யும் போது அதுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்ட வேண்டும் என்று சொல்லுவது என்பது வந்து எரியிற வீட்டில் புடுங்கிறது லாபம் என்கின்ற கதையில பார்க்கிறோம். அரசாங்கத்துக்கு வருவாய் பெறுவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி என்பது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை உருவாக்கி இருக்கு. அதனால இன்சூரன்ஸ் பிரீமியத்தின் மீதான ஜிஎஸ்டி என்பது இருக்கக்கூடாது, அது வந்து இருக்காது என்கின்ற உறுதிமொழியை தெரிவிக்கலாம் என்று நாங்கள் விரும்புகிறோம். மூன்றாவது கோரிக்கை என்பது, இப்போ வந்து இருக்கிற இந்த இன்கம் டேக்ஸ்ல நியூ ரிஜிம்ல எதுவும் கிடையாது, ஓல்டு ரிஜிம்ல எயிட்டி சிக்கு மட்டும் இருக்கு. அப்போ வந்து நாங்கள் என்ன விரும்புகிறோம்னா, இன்சூரன்ஸ் பிரீமியத்திற்கு என்று ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ரிபேட் என்பது கொடுத்தா இன்சூரன்ஸ் பிசினஸ் இன்னும் அதிகமாகும். இது எதற்காக என்று சொன்னால், இன்சூரன்ஸ்ல மொபிலைஸ் பண்ற ஃபண்ட்ஸ் மூலமாக ஒரு நீண்டகால அரசாங்க தேவைக்கு பயன்படும். இன்சூரன்ஸ்ல இருபது வருஷம் இருபத்தைந்து வருடம் பாலிசி எடுக்கும்போது அந்த தொகை என்பது அரசாங்கத்தின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு, இங்கே பல பேர் பேசினாங்க பிளானிங் கமிஷன் வேண்டும் என்று சொல்லி, இவ்வளவு ஆண்டு காலம் இருந்த பிளானிங் கமிஷனுக்கு கோடி கோடியாக பணத்தை கொடுத்திருக்கிற நிறுவனமாக எல்ஐசி இருந்திருக்கிறது என்கின்ற அடிப்படையில் பிளானிங் கமிஷனை ரெஸ்டோர் பண்ண வேண்டும்.
அவர் சொல்ற பச்சை ஆமா தீப சொல்றேன்
இன்சூரன்ஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த தொகை படக்கூடிய வகையில செக்ஷன் எயிட்டி சில இன்சூரன்ஸ் பிரீமியத்திற்கு என்று எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ரிபேட் தரப்பட வேண்டும் என்கிற இந்த மூன்று கோரிக்கை, no more dilution of L I C share, withdrawal of G S T, மூன்றாவது எக்ஸ்க்ளூசிவ்.
சொல்றேன் அவர் நம்ம கூப்பிடலங்க, கூப்பிடல. சரி,
இது இங்கு எல்லாருக்கும் சேர்த்து இங்க இருக்கக்கூடிய செக்டார் பிஎஸ்யூல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ஒரு கோரிக்கை கூறி முடித்து கொள்ள விரும்புகிறேன். வந்து வந்து இன்றைக்கு நியூ பென்ஷன் சிஸ்டம் வந்த பிறகு, இந்த நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் வந்த பிறகு இப்பதான் நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகி அந்த பென்ஷன் என்னன்னு பாக்குறாங்க. அது ஒருத்தர் சொன்னது போல மிகப்பெரிய தாக்கம். இப்ப எல்ஐசிலேயே ஓய்வு பெற்ற சில பேருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா இதுதான் மாத பென்ஷனாகவே வருகிறது. இந்த தொகையை வைத்துக்கொண்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இதுல வந்து ஒரு மிகப்பெரிய மாறுதல் வேணும் என்று சொன்னால், ஏற்கனவே பல காங்கிரஸ் மாநில அரசாங்கம் செய்தது போல பழைய பென்ஷன் சிஸ்டத்துக்கு செல்வதுதான் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் அதையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து இந்த எங்களுடைய கோரிக்கை அனைத்தையும் இணைந்த இந்த இதையை நான் தருவதற்கு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து காவிரி டெல்டா பாசன விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு இளங்கீரன் பேசணும்.
இனி கூட்டம் வந்து இந்த இந்த அமர்வு இன்னொரு பத்து நிமிடங்களில் முடிந்துவிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க பேசி உங்க கருத்துக்களை கூறணும்.
இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அழகிரி உள்ளிட்ட தலைவர் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயி என்றாலே வந்து ஒரு பாராமுகம் தான் இருக்குது. ஏன்னா நீங்க எங்க போங்க எங்க போனாலுமே வந்து விவசாயினா ஒரு அது என்ன சொல்றது, கிராமத்துல கடைகோடியில் இருக்கிற எங்களுக்கு கூட இன்னமும் வந்து ஒரு கவனிக்கப்படாத இடத்துல தான் இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட நம்ம சுதந்திர இந்தியாவில் இவ்வளவு ஆண்டு காலம் வந்து கூட எம் எஸ் சாமிநாதன் கமிஷனுடைய அறிக்கையை வந்து உடனடியா அமல்படுத்தணும்னு சொல்றதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. ஏன்னா நாங்க விளைவிக்கிற நெல்லாகட்டும் காய்கறி ஆகட்டும் எதுக்குமே வந்து சரியான விலை கிடைக்கிறது இல்ல. விலைனா நாங்க அங்க ஒரு ரூபாய்க்கு வாங்கி இங்க கோயம்பேடு மார்க்கெட்ல இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனா எங்களுக்கு அடக்க விலையே எண்பது பைசா ஆகுது. இங்க வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுக்கு வந்து கட்டுப்படுத்துருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கம் தான் வந்து ஒரு எங்களால தனி மனிதனால யா எதையும் வந்து நாங்க இது பண்ண முடியாது. ஒரு அரசாங்கங்கிறது ஒரு திட்டத்தை திட்டி இந்த இப்ப நெல் பாத்தீங்கன்னா இப்ப வந்து விளைச்சல் அதிகமா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் போச்சுன்னு வச்சுங்க, இதே ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுது. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு நிர்ணயம், நெல்லுனா ஒரு நிர்ணயம் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா விவசாயி வந்து விளை விளைபொருளுக்கு சரியான விலை கிடைக்காதனாலதான் விவசாயி எல்லாருமே நாங்க விவசாயத்தை விட்டுட்டு, இப்ப நான் இருக்கேன்னா என்னோட என்னுடைய விவசாயி நின்று போல இருக்கு. அடுத்து என் பையன் வந்து விவசாயம் வேணாம், ஏதாவது ஒரு ஜவுளி கல்லையோ இல்ல ஒரு டீ கல்லையோ ஒரு இருநூறு முந்நூறு சம்பளத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து போச்சு. விவசாயத்தை காவந்து பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமையும் பொறுப்புணர்ச்சியும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை பணிவோடு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நூறு நாள் வேலை திட்டம் வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய அரசால் கொண்டு வரப்பட்டது. மிக சிறந்த திட்டம். ஆனா என்ன ஒண்ணுன்னா, அதை வந்து நாங்க இப்ப இப்ப நாங்க விவசாயிகள் என்ன நினைக்கிறோம்னா, நாங்க ஆண்டு முழுவதும் செய்யுங்க அந்த வேலை திட்டத்தை, ஆண்டு முழுவதும் கொடுங்க. அது அந்த விவசாய வேலைகளுக்கும் அந்த தொழிலாளர்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அங்க போய் இப்ப நூறு நாள் வேலை திட்டம் வந்து எப்படி நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும். போய் ஆத்தங்கர அரசு மரத்துல உட்காந்துட்டு இருநூறு ரூபா வாங்கிட்டு வந்துடுறாங்க. நாங்க என்ன சொல்றோம், அரசாங்கம் இருநூறு ரூபா கொடுங்க, நாங்க ஒரு நூறு ரூபா தரோம், முன்னூறு ரூபா கிடைக்கிட்டோம் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை போடுங்க. நூறு நாள் வேலை திட்டத்தை போல ஆண்டு முழுவதும் ஆண்டு முழுவதும் அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா விவசாயிகளுடைய வேலைக்கு ஆள் கிடைக்காம இருக்கிற அந்த பற்றாக்குறையை போக்க முடியும். அதை உடனடியா செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப வந்து நீங்க காருக்கெல்லாம் போட்டீங்கன்னா ஒரு தனிப்பட்ட காரோ பைக்கோ அடிபட்டா உடனே அதுக்கு இன்சூரன்ஸ் உண்டு. ஆனா ஒரு விவசாயி பாதிக்கப்பட்டாக்கா அந்த பிற்காவே பாதிக்கப்படணுமா? அந்த ஏக்கர் ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்க விவசாயி ஒரு பூச்சியாலோ இல்ல ஒரு ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்டாக்கா அந்த தனி விவசாயிக்கு எந்த விதமான இன்சூரன்ஸ் நிறுவனம் எதுவுமே கொடுக்காது. ஆனா அந்த பிற்காவே பாதிக்கணுங்கிறாங்க. அது எந்த விதத்துல நியாயம்? நாங்க என்ன சொல்றோம், ஓடுகிற பஸ்ஸுக்கு தனி இன்சூரன்ஸ் இருக்கு, பைக்குக்கு இருக்கு. ஏன் தனிப்பட்ட ஒரு விவசாயிக்கு தனி இன்சூரன்ஸ் திட்டத்தை நீங்க கொண்டு வந்து, அது மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை ஒரு தனிப்பட்ட விவசாயி பாதிக்கப்பட்டாலே அந்த விவசாயிக்கு இன்சூரன்ஸ் கிடைக்க வேண்டும், கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஏன்னா எங்களுக்கு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க பாதிக்கப்படும் போது இயற்கை இடர்பாடுகள் ஏற்பட்டு நாங்க பாதிக்கப்படுகின்ற போது எங்களை கொஞ்சம் ஓரளவாவது கை தூக்கி விடுவது அந்த இன்சூரன்ஸ் தொகைதான் என்பதனால் அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து
அடுத்தபடியாக முக்கியமா ஒரு நிறைய பாயிண்ட் இருக்கு, முக்கியமான பாயிண்ட்கள்.
இல்ல இல்ல இல்ல
அதே மாதிரி இன்னும் இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, விவசாயிகள் இல்ல
நீங்க ரிட்டனா ரிட்டனா கொடுக்கலாம்.
விவசாயிகளுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நீர் ஆதாரம், விவசாயம் செய்வதற்கு நீர் ஆதாரம் மிக மிக முக்கியம். இப்ப வந்து இப்போ காவிரி பிரச்சனை வந்து அது இதுன்னு நிறைய பிரச்சனை நம்ம சொல்லிட்டே போலாம். நாங்க என்ன சொல்றோம், அரசாங்கத்திற்கு ஒரு ஊராட்சிக்கு ஒரு பதினஞ்சு இருபது சமூக போர்வெல் போடுறது பெரிய விஷயமே கிடையாது. நீங்க தெலுங்கானாவில பாத்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு பத்தாயிரம் ரூபாய் மானியமா தராங்க. ஒவ்வொரு அந்த அடங்களை கொண்டு போய் அந்த விஓட்ட கொடுத்துட்டா அடுத்த பத்தாயிரம் ரூபாய் வந்து அவங்க வங்கி கணக்கில் போடுறாங்க ஒரு ஆண்டுக்கு. அது மாதிரி ஒரு திட்டத்தை விவசாயிகளுடைய எழுச்சியா இருக்கணும். ஏன்னா ஒரு கட்சியினுடைய இந்த தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கதாநாயகன். இந்த அந்த அந்த தேர்தல் அறிக்கை கதாநாயகனாக இருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்திய விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் சி எஸ் தனபதி, தயவு செய்து ரொம்ப சுருக்கமா உங்க கருத்து சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பல கருத்துக்களை இங்கே சொல்லியிருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நான் முடிச்சுக்கிறேன். இந்தியா ஒரு விவசாய நாடு. கிட்டத்தட்ட அறுபதுகளில் பட்டினி சாவர்கள் இருந்த நாட்டில் வந்து இன்றைக்கி உணவு தண்ணீரை அடைந்திருக்கிறோம். உணவு உத்தரவாத கொள்கையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் விவசாயிகளுடைய வாழ்வு நிலை மிக மிக கீழே இருக்கிறது. எந்த இடத்துக்கு போனாலும் விவசாயிகள் வந்து எந்த விவசாயியும் இன்றைக்கி இந்தியாவிலேயோ தமிழகத்திலேயோ ரொம்ப செல்வ செழிப்போடு இல்லை. அந்த ஒரு சூழ்நிலையில் இருப்பதற்கு காரணம் அந்த விலை நிர்ணயம். அதை பற்றியெல்லாம் பேசிட்டாங்க. ஒரு சுருக்கமாக ரெண்டு மூணு விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இருபத்தி நாலுக்குள்ள ஒரு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு நபர்கள் விவசாய நபர்கள் இறந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் புலனாய்வுத்துறை சொல்லுது. இது ஏன்னு கேட்டால் இந்த விவசாயிகளுடைய கடனால் சாகுறாங்க, விவசாயிகள் விலை கட்டுப்படியாகிறதுனால சாகுறாங்க. இந்த தடுப்பதற்கு இந்த விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி வேண்டும், வட்டி இல்லாத கடன், இந்த சொ சொசைட்டியில் கூட்டுறவு சங்கங்களில் கொடுக்குற மாதிரி.